ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் டை வந்து எப்படி போடணும், ரொம்ப பிளாக்காக வேண்டாம் எங்களுக்கு, நல்லா டார்க் ப்ரௌனாக இருக்கணும் அப்படின்னா இந்த ஹேர் மாஸ்க் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இந்த டையில் வந்து முடி கொட்டாது, முடி சேஃபாக இருக்கும், முடி கருப்பாக இருக்கும், நேச்சுரல் பிளாக்காக இருக்கும், ஷைனாக இருக்கும், நல்லா இருக்கும். இந்த ஹெர்பல் நம்ம கலக்கி இப்போ எப்படி யூஸ் பண்ணுறோன்னு பாருங்கள். பிளாக் ஹெனா கொஞ்சம், ப்ரௌன் ஹெனா கொஞ்சம், ஹேர் மாஸ்க்கு கொஞ்சம் போட்டு வாட்டர் கொஞ்சம் ஆட் பண்ணி ப்ரஷில் நல்லா கலக்கிட்டு ஃபுல் தலை அப்ளை பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு எங்கெங்கே முடியில் போடணுமோ நல்லா போடுங்க. முடி கொட்டுறது ஸ்டாப் ஆகும், டேண்ட்ரஃப் போகும், நேச்சுரல் வந்து உங்களுக்கு நேச்சுரல் பிளாக்காக இருக்கும். இது போட்டுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வைங்க. ரொம்ப ஹீட் பாடி இருக்குன்னா ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வைக்கலாம். ஓரளவுக்கு ஒரு குளும உடம்பு இருக்குது அப்படின்னா மினிமம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வைங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் ஷாம்பு போட்டு நார்மலாக வாஷ், முதல்ல வாஷ் பண்ணுங்க. நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம் ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிங்கன்னா நேச்சுரல் பிளாக்காக இருக்கும். ஓகேங்களா? நிறைய நம்மக்கிட்ட வந்து டை மூவிங் இருக்குது, ஹெர்பல் டை மூவிங் இருக்குது. ஆனால் நிறைய பேர் இந்த மாதிரி ஒரு எப்படி பண்ணணும்னு சொல்லுங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நான் பண்ணி காட்டியிருக்கேன். யூஸ் பண்ணி பாருங்கள், நேச்சுரல் பிளாக்காக இருக்கும். நம்ம முடிக்கும் சேஃபு, முடியும் நல்லா வளரும், பெரிய முடிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நேச்சுரல் பிளாக்காக இருக்குது பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் வரைக்கும் நீங்கள் கலர் பண்ண தேவையில்லை. அதுக்கப்புறம் எப்போ தேவை நீங்கள் பண்ணிக்கலாம். முடிக்கு நல்லா சேஃபாக இருக்கிறதுனால ரொம்ப நல்லது.